அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ அத்பாஇஹி அஜ்மஈன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களை, சகோதரர்களை, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி அவனுக்காக இஹ்லாஸான முறையில் செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோயினுடைய இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல மலர்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணத்தை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் பாதுகாத்துக் கொள்வானாக. ஆஸ்பத்திரியின் செலவீனங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அலைந்து திரிந்தும் அல்லல் பட்டு துயரப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், அந்த மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர்கள் குடும்பத்திற்கும் அவர் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல் தௌஃபீக்கினை நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் தந்தல்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திரு கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தின் நீர் வருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் எடுத்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களின் அருகாமையில் அமரக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவனுடைய லிக்காவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மோமின்களை, அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு குர்ஆனில 114 சூறாக்களை நமக்கு தந்துள்ளான். இந்த 114 சூறாக்களில் ஒன்றுதான் சூரத்து ஆல இம்ரான் என்று சொல்லுவோம். இந்த ஆல இம்ரான் என்பது ஒரு மனிதரினுடைய பெயர். அந்த இம்ரான் என்பவர் இறைவனுக்கு நெருக்கமானவராகவும் மக்களிடத்தில் மதிக்கப்படக்கூடிய நன்மதிப்பாளராகவும் இருந்தது மட்டுமல்ல, அவர்களுக்கு மரியம் என்கிற ஒரு குழந்தை பிறந்தவுடன் தாய் இறந்து விட்டார்கள். கொஞ்சம் காலம் கடந்து தந்தையும் இழந்து விட்டார்கள். மரியம் அலைஹிஸ்ஸலாம் மட்டும் அனாதையாக இருக்கிற பொழுது அந்த ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து நினைக்கிறார்கள், மரியமை எப்படியாவது நாம் காப்பாற்றி ஆக வேண்டும். காரணம், இம்ரான் என்ற கூடிய நல்ல மனிதர், மக்களால் போற்றப்படக்கூடியவர், அவர் பெற்றெடுத்த பிள்ளையை தெருவில் அனாதையாக விடுவதென்பது நம் ஊருக்கு உகந்ததல்ல. எனவே அவர்களை பராமரிக்க வேண்டும் என்று வருகிற பொழுது நான் நீ என்று போட்டி போட்டுக்கொண்டு நான் தான் பராமரிப்பேன் என்று சொல்லி அதை கொண்டு ஒரு சண்டை வரக்கூடிய அளவுக்கு ஆகிவிட்டது. இப்பொழுது யார் பராமரிப்பது என்கிற பிரச்சனை வருகிற பொழுது செல்வந்தனும் ஆசைப்படுகிறான், நடுத்தர மக்களும் ஆசைப்படுகிறார்கள், ஏழைகளும் ஆசைப்படுகிறார்கள். இந்த நேரத்தில் தான் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அந்த ஊரில் வாழ்ந்து கொண்டு வருகிறார்கள். அவர்களும் தாங்கள் அந்த குழந்தையை வளர்க்கலாம் என்று ஆசைப்படுகிறார்கள். இந்த நேரத்தில் யாருக்கிடம் கொடுப்பது என்று பிரச்சனை வந்த பொழுது அந்த மக்கள் எல்லாம் ஒன்று கூடி ஒரு ஆலோசனை செய்கிறார்கள். யாரிடத்தில் இந்த குழந்தை இருந்தால் நன்றாக இருக்கும் என்று சொல்லி ஆலோசனை செய்த பொழுது அப்பொழுதும் ஒருவரிடத்தில் ஒப்படைப்பதற்கு யாருக்குமே மனம் வரவில்லை. காரணம், குழந்தை அழகான குழந்தை என்பது மட்டுமல்ல, பெண் குழந்தை என்பது மட்டுமல்ல, அவருடைய தாயும் தந்தையும் இறைவனுக்கு பிடித்தமானவர் என்பது மட்டுமல்ல, எல்லா மக்களுடைய மனதையும் ஈர்த்தவர்கள் என்பதால் அந்த குழந்தையை நாம் தான் வளர்க்க வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொருவரும் திட்டம் தீட்டுகிறார்கள். இந்த நேரத்தில் அந்த ஆலோசனை குழுவில் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறார்கள், நாம் வேணா ஒன்று செய்வோமே, தண்ணியில் இரும்புல ஆன ஒரு பேனா, எல்லாரும் இந்த இரும்புல தான் பேனா வச்சுருப்பாங்க. இந்த இரும்புல ஆன இந்த பேனாவை எல்லோரும் தண்ணியில் போடுவோம். இரும்பை தண்ணியில் போட்டால் என்ன ஆகும்? தண்ணிக்குள்ளே மூழ்கி போயிடும், மிதங்காது. மிதப்பு கட்டையாக இருந்தால் மிதங்கும், பேனாவாக இருந்தால் இரும்பு பேனா உள்ளே அமைங்கிரும். இப்போ பேனாவை தூக்கி போடுவோம். இந்த பேனாவில் யார் பேனா தண்ணீரில் மிதங்குகிறதோ அவரிடத்தில் இந்த குழந்தையை ஒப்படைத்து விடலாம் என்று சொல்லி ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு வஹியாக சிந்தனையில் போட்டு இந்த செய்தியை மக்களிடத்தில் சொன்ன பொழுது எல்லோருக்கும் தெரியும், இது பேனா என்பது தண்ணீருக்குள் மூழ்கக்கூடியது, இருந்தாலும் யாருக்கு இந்த அதிர்ஷ்டம் இருக்கிறது என்று பார்ப்போம் என்று சொல்லி எல்லோரும் ஒன்று கூடி ஒரு தண்ணீரிலே அவரவர் பேனாக்களை போடுகிறார்கள். பேனாவை போட்டால் எல்லோரின் பேனாவும் உள்ளே அமைங்கிவிட்டது. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய பேனா மட்டும் மிதந்து கிடந்தது. மக்கள் எல்லாம் முடிவு பண்ணிவிட்டார்கள், இந்த நல்ல குழந்தையை வளர்ப்பதற்கு ஜக்கரியா என்கிற இந்த நல்ல மனிதர் தான் தகுதியானவர் என்று சொல்லி மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாமிடத்தில் ஒப்படைத்து விட்டார்கள். ஒப்படைத்தது மட்டுமல்ல, அந்த குழந்தையை வீட்டுக்கு கொண்டு போயிடக்கூடாது. பைத்துல் மக்தஸுக்கு பின்னால் இருக்கக்கூடிய ஒரு அறையில் அவர்களை வைத்து அவர்களுக்கு என்னென்ன தேவையான பணிவிடைகளை செய்ய வேணுமோ அங்கு வைத்து தான் வளர்க்க வேண்டும் என்கிற ஒரு உடன்படிக்கையோடு அந்த மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் இடத்தில் ஒப்படைத்து விட்டார்கள். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அந்த பிள்ளையை பைத்துல் மக்தஸுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த அறையில் வைத்து வளர்த்து கொண்டு வருவார்கள். வருகிற பொழுது என்னவென்று ஆச்சரியம் சொன்னால், இவர்கள் உணவுக்காக ஏதாவது கொண்டு வருகிற பொழுது மரியம் அலைஹிஸ்ஸலாம் ரூமில் பார்த்தா சீசனில் கிடைக்க வேண்டிய பழம் அல்லாமல் அன்சீசனில் கிடைக்கக்கூடிய பழங்கள் எல்லாம் கிடைக்க ஆரம்பிச்சிச்சு. பலாப்பழ நேரத்தில் பலாப்பழம் கிடைக்கும், மாம்பழ சீசனில் மாம்பழம் கிடைக்கும். மாம்பழ சீசனில் பலாப்பழம் கிடைக்காது, பலாப்பழ சீசனில் மாம்பழம் கிடைக்காது. ஒருவேளை கிடைச்சால் ருசியும் இருக்காது. ஏன்னா அந்தந்த சீசனில் விளைந்த பழம் தான் ருசியாக இருக்குமே தவிர அந்த காலம் அல்லாத நேரத்தில் பழங்கள் விளைந்தாலும் கூட அந்த பழத்தில் டேஸ்ட் இருக்காது. இங்கே ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் வந்து பார்க்குறாங்க, எந்தெந்த காலத்தில் என்ன பழம் கிடைக்க வேண்டுமோ அந்த பழம் அல்லாத காலத்திற்கு அப்பாற்பட்ட எல்லா பழங்களும் இருக்கிறது. ஆச்சரியப்பட்டு போய்விட்டார்கள். என்னை தவிர இந்த அறைக்குள் யாரும் வர முடியாது, இந்த நேரத்தில் பழங்கள் எல்லாம் இருக்கிறது, அன்னாலைக்கு ஹாதா, உங்களுக்கு எப்படி கிடைத்தது என்று சொல்லி மரியம் அலைஹிஸ்ஸலாம் இடத்தில் கேட்கிறார்கள். மரியம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, ஹுவ மின் இந்தில்லா, அது அல்லாஹ்வின் தரப்பிலிருந்து வந்திருக்கிறது என்று சொல்லி மரியம் அலைஹிஸ்ஸலாம் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க. இப்படி காலங்கள் போய்கொண்டிருக்கிறது. அந்த மரியம் அலைஹிஸ்ஸலாம் வயதுக்கு வந்து இளமையோடு இருக்கிற பொழுது அவர்கள் ஒரு தடவை குளிக்க போகிற பொழுது ஒரு மனிதர் நெருங்குகிறார். மரியம் அலைஹிஸ்ஸலாம் இறைவனை அஞ்சியவர்கள். இன்னும் சொல்ல போனால் ஒரு நல்ல மனிதர் ஈன்றெடுத்த பெண் பிள்ளை அல்லவா, ஒரு ஆண் வருகிறார் என்று சொல்லி கொஞ்சம் ஒதுங்குகிறார்கள். அவர் நெருங்குகிறார், இவர் ஒதுங்குகிறார். இப்படியே இருக்கிற பொழுது வந்தவர் சொன்னார், நான் மனிதர் அல்ல, நான் அல்லாஹ்விடத்தில் வந்த வானவர் வந்திருக்கிறேன், உங்களுக்கு குழந்தை கொடுக்க வந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஆச்சரியமாக போய்விட்டது. நான் திருமணமே முடிக்கவில்லையே, திருமணத்தின் மீது ஆசையும் இல்லையே, எனக்கு எப்படி உங்களால் குழந்தை தர முடியும் என்று சொன்ன பொழுது அப்பொழுது அந்த மலக்கு சொன்னார், அல்லாஹ் உங்கள் மீது ஊதச் சொன்னான், ஊதினால் குழந்தை வந்துவிடும் என்று சொல்லி ஊதிவிட்டு சென்று விட்டார்கள். குழந்தை வயிற்றுக்குள் கருவாக ஈசா அலைஹிஸ்ஸலாம் உருவாயிருக்கிறார்கள். அந்த தாய்க்கு வயிறு பெரிதாக பெரிதாக ஊர் என்ன சொல்லும், கல்யாணமே முடிக்காம குழந்தை பெற்று உண்டா இருக்கிறாளே அப்படின்னு அசிங்கமாக அவதூறாக பேச ஆரம்பித்தார்கள். இப்போது மரியம் அலைஹிஸ்ஸலாம் நினைக்கிறாங்க அப்படின்னா, இதுக்கு மேலே அந்த ஊரில் இருந்தோம்னா நம்மளால் தாங்க முடியாது. ஏன்னா இது அல்லாஹ் கொடுத்த சோதனை, இறைவன் கொடுத்த கிஃப்ட்டு, மக்கள்லாம் ஒரு மாதிரி பேசுகிறார்கள் என்று சொல்லி ஊரின் ஒதுக்குப்புறமாக ஒரு பேரித்தம்பழம் மரத்துக்கு கீழ் அமர்ந்திருக்கிறார்கள். பக்கத்தில் ஒரு தண்ணீர் குட்டையும் இருக்கிறது. தேவைப்பட்டால் தண்ணீர் அள்ளி கொண்டு குடிப்பார்கள். பழங்கள், பேரித்தம்பழங்கள் மேலே காய்த்திருக்கிறது. எப்படி எடுப்பது என்றே தெரியவில்லை. அப்பொழுது அல்லாஹ் சொன்னான், நீங்கள் மரத்தை பிடித்து உழுப்புங்கள், அது விழும், எடுத்து சாப்பிடுங்கள் அப்படின்னா. இங்க ரூமுக்குள்ள இருக்கும்போது யாருமே வர முடியல, எல்லா பழமும் இங்க இருந்துச்சு. இங்க குழந்தை உண்டான பிறகு அல்லாஹ் சொல்றது, மரத்தை பிடிச்சி உழுப்பும், பேரிச்சம்பழம் உழும், எடுத்து சாப்பிடு அப்படிங்கிறான். இதுல என்ன விஷயம் அப்படின்னா, இன்னைக்கு நம்ம பொம்பளை மக்கள் எங்கேயாவது குழந்தை கல்யாணம் முடிச்சு குழந்தை உண்டாயிட்டாங்கன்னு வச்சுங்களேன், டாக்டர்கிட்ட போய் காமிச்ச உடனே டாக்டர் முதல் சொல்லுவோம், வருமானம் வந்துருச்சுடா அப்படின்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் ரொம்ப வீக்னஸாக இருக்கிறீங்க, பெட் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சிருவோம். அது நம்ம தாய்மார்கள், குழந்தை பெற்ற தாய்மார்கள். டாக்டர் இப்படி சொல்லிட்டான்னு உடனே பிள்ளைக்கு கரு குழந்தை கொடுத்துட்டான்னு சொல்லி பெட்டில் உட்காந்துருப்பாங்க, சப்பனம் போட்டு உட்காந்துருப்பாங்க. அந்த காலை வேகமாக கூட கீழே போட மாட்டாங்க. தாய் அந்த காலை பிடிச்சி மெதுவாக அப்படி கீழே இறக்கி வச்சு கம்கட்டில் கையை கொடுத்து பாத்ரூம் கூட்டு போகிறத பார்த்தா ஆம்பளைப்பா ஏன்டா பிள்ளைய கொடுத்தோம் அப்படின்னு நினைப்பான். அந்த அளவுக்கு இன்னைக்கு பெட் ரெஸ்ட்டுங்கிற பேரில் நம்மளை பிரெட் ரோஸ்ட் சாப்பிட வச்சு நாசமாக்கி வச்சுட்டான். எதுக்கு சொல்ல வரேன்னா, பெண் பிள்ளைகளுக்கு பாடம் என்ன அப்படின்னா, நீங்கள் கருவாக இருக்கிற பொழுது நீங்கள் நல்லா வேலை செய்யணும் அப்படிங்கிறத மரியம் அலைஹிஸ்ஸலாம் மூலியமா நமக்கு என்ன செய்யலாம், ஒரு பாடத்தை சொல்லித்தரான். நம்ம தாய்மார் சொல்லுவாங்க, அம்மா இப்படியே அசையா பொம்மையா உட்காராதம்மா, உன்னால் முடிஞ்ச வேலையை குமிஞ்சு நிமிந்து செய், அப்போ தான் என்ன செய்யும், குழந்தை பிறக்கும் போது ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம பிள்ளைங்க என்ன செய்வாங்கன்னா, எம்மா என்னால் முடியலம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு குழந்தையோட ரெண்டாவது குழந்தை ஆம்பளை கேட்டான்னு வச்சுங்களேன், குழந்தை வேணுமா நான் வேண்டுமான்னு கேட்குறான். நான் இல்லைன்னா பரவாயில்லையா, அடுத்த குழந்தை பெற்றுட்டு செத்து போயிடணும்னு அவன் பார்ப்பான். என்னடா சனியை பிடிச்சி இப்படி சொல்கிறாளே, சரி கட் பண்ணுன்னு சொல்லி என்ன ஆப்ரேஷன் பண்ணிடு. இஸ்லாத்தில் கருத்தடை பண்ணுவது என்பது ஹராமாக இருக்கிறது. ஆனால் இன்னைக்கு மருத்துவரும் சேட்டை பண்ணுறான். என்ன அப்படின்னா, மொத குழந்தையே சுகப்பிரசவம் ஆக்க விடாமல் வயிற்றை கிழிச்ச உடனே ரெண்டாவது குழந்தை பிறந்து வைங்களேன், ரெண்டாவது ஆப்ரேஷன் தான். ரெண்டுக்கு மேலே தையல் போடுறதுக்கு உடம்புல சக்தியும் இல்லை, உடம்புல இடமும் இல்லை, ரெண்டுலேயே கட் பண்ணி விட்டுறான். இது மருத்துவர்கள் செய்கிற ஒரு கோல்மாலும் கூட, அரசாங்கத்தினுடைய ரகசிய திட்டமும் கூட. ஆனால் இப்படி இருக்கிற எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, குழந்தை உண்டாயிட்டா நம்மளால் முடிந்த வரைக்கும் நம்மளுடைய வேலை நாம் செய்கிற பொழுதுதான் அது உடலுக்கு இலகுவாகவும் குழந்தை பிறப்பதற்கு ஏதுவாக இருக்கும் என்பதைத்தான் மரியம் அலைஹிஸ்ஸலாம் மூலியமாக அங்கே சொல்லித்தரான். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க அல்லாஹ் நினைச்சா சும்மா கூட கொடுக்கலாம். ஆனா மரியம் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொல்றான்? நீங்க உழுப்புங்கிறான், நீங்க பிடிச்சி மாட்டுங்கிறான். ஏன்னா உழைத்து வாழ வேண்டும் என்கிற ஒரு சட்டத்தையும் கொடுக்கிறான். ஏன் என்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, தாழ்ந்த கரத்தை விட உயர்ந்த கரம்தான் சிறந்தது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க. ஒரு சஹாபி வருவார், ரசூலுல்லாஹ் முசாஃபா கொடுப்பாங்க. கையை கொடுத்தா கையெல்லாம் மறுத்து போய் மரமரன்னு இருக்கும். ரசூலுல்லாஹ் கேட்பாங்க, என்ன அப்படிம்பாங்க. யார சொல்லுதா, விவசாயம் செஞ்சு என் கையெல்லாம் மறுத்து போய்விட்டது என்று சொல்லும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் அந்த கரத்தை வாங்கி முத்தம் கொடுத்தார்கள். உலகத்தில் பெருமானாரின் கையை முத்தம் கொடுப்பதற்கு காத்து கொண்டிருந்த நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் உழைத்த கரத்தை கையை பிடித்துக் கொண்டு முத்தம் கொடுத்தார் என்று சொன்னால் அது எந்த அளவுக்கு உன்னதமான கரம் என்பதை, உழைத்து வாழ வேண்டும் என்பதை இந்த செய்தி நமக்கு சொல்லி காட்டுகிறது. நம்ம ஊர்ல இன்னும் சில பேர் இருக்காங்க, என்னதான் காசு இருந்தாலும் அடுத்தும் ஏதாவது தருவானா, எப்படா தருவான், எப்படா கேட்கலாம், என்ன காரணம் சொல்லலாம் அப்படின்னு சொல்லி யாசிச்சு யாசிச்சே வாழ்ற சில குடும்பங்கள் உலகத்தில் இருந்துட்டு இருக்கு. இது பெரிய ஆபத்துங்க. ஏன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, யார் தேவையில்லாமல் மக்களிடத்தில் யாசித்து யாசித்து தங்கள் ஜீவனாம்சத்தை கழிக்கிறார்களோ நாளை மறுமையில் முகத்தில் சதை இல்லாமல் வெறும் எலும்பு கூடாக எழுப்பப்படுவார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லியிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, பிறரிடத்தில் யாசிப்பது என்பது ஏதோ தேவையாயிருச்சு, அல்லாஹ்வுடைய சூழலை விட்டுட்டாலும் பிரச்சனை இல்லை, சும்மா யாசிச்சு பள்ளிவாசலுக்கு பெருமாள் வரான் பாருங்க, நல்லா இருப்பான். என்ன அப்படின்னா, ஒரு பள்ளிவாசலுக்கு போனால் ஒரு வக்துக்கு 500 ரூபா குறைஞ்சபட்சம். ஒரு பள்ளிவாசலுக்கு ஒரு வக்து, ஒரு நாளைக்கு 3 வக்து, இல்லை சில இடத்துல 5 வக்து. நாம சொல்கிறது சராசரியாக குறைஞ்சி சொல்கிறோம். 2500 ஒரு நாளைக்கு அப்படின்னா அவன் கலெக்டரை விட காசு அதிகமாக வாங்கிட்டு பாருங்க. விளங்குதா உங்களுக்கு? இவன்கிட்ட போய் நீங்கள் கடை வச்சு கொடுங்க, உட்கார்ந்து உட்கார்ந்து சம்பாதிக்க மாட்டான். ஏன்னா இவன் யாசிச்சு யாசிச்சு பழகிட்டான். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இப்படி யாசிப்பவர்கள் நரகத்தின் நெருப்பை உட்கொள்கிறார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. அதனால யாசிப்பது என்பது கூடாது என்று இருந்தாலும் சிலருக்கு அல்லாஹ் யாசிக்கக்கூடிய சூழ்நிலைக்கு வாழ்க்கை தள்ளிடுவான். அவங்க மேல குற்றம் இல்லை, அவங்களுக்கு நம்ம கொடுப்பது கடமையாக இருக்கிறது. எதற்கு சொல்வார் என்று சொன்னால், இறைவனால் நேரடியாக தர முடியும் என்று இருந்தாலும் கூட இறைவன் உழைத்து வாழ வேண்டும் என்பதைத்தான் அல்லாஹ்வும் ரசூல் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் உழைக்கக்கூடிய உழைப்புகளில் நிரம்ப பரக்கத்தை கொடுத்து என்றென்றும் நம் கரங்களை கொடுக்கும் கரங்களாக ஆக்கி தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.